ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டெய்லி Bike ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளுக்கே தெரியாமல் பெரிய தப்பு பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக Bike வந்து எப்படி கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு விஷயம், Bike ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களது வந்து ஃபியூயல் டேங்க்கில் வந்து இந்த மாதிரி வால்வு இருந்துச்சுன்னா, அதாவது டேப் இருந்துச்சுன்னா அதை ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற பெரிய தப்பு என்னென்னா, டேப் ஆன் பண்ணாமலே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, டேப் ஆன் பண்ணால் தான் ஃபியூயல் வந்து கார்பரேட்டருக்கே போகும். இதுவே டேப் ஆன் பண்ணலன்னா அந்த கார்பரேட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஏர்லாக் ஆகிருக்கும். அந்த டைமில் நீங்கள் என்ன தான் ஸ்டார்ட் பண்ணாலும் ஸ்டார்ட் ஆகாது. அதுக்காக நீங்கள் சோக் போடுற மாதிரி இருக்கும். அதனால் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி டேப் வந்து ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிவிடுங்க. இதுவே ஃபியூயல் இன்ஜெக்ஷன் பைக்குனா ஃபியூயல் டேப் வந்து ஆன் பண்ண அவசியம் இல்லை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஃபியூயல் டேப்பே இருக்காது. ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை கரெக்டாக பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு கீ ஆன் பண்ணுங்கள். கீ ஆன் பண்ண உடனே எடுத்த உடனே செல்ஃப் வந்து போடக்கூடாது. நம்ம பண்ணுற பெரிய தப்பு என்னென்னா, கீ ஆன் பண்ணிவிட்டு செல்ஃப் போடுவோம். சப்போஸ் உங்கள் வண்டியில் வந்து கிக்கர் இருக்குன்னா கிக்கர் அடித்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நைட்டில் பேட்ரி வந்து ட்ரைன் ஆகும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா பேட்டரியில் வந்து லோடு வந்து கம்மியாக தான் இருக்கும். இதே காலையில் எழுந்தவுடனே செல்ஃப் போட்டிங்கன்னா பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. செல்ஃப் மோட்டர் அந்தளவுக்கு சுற்றாது. இதுவே நீங்கள் வந்து செல்ஃப் போட்டுகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு சுற்றுல ஸ்டார்ட் ஆகுது, 2 சுற்று 3 சுற்று வாங்கி தான் ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி வந்து சுத்தமாக ட்ரைன் ஆகிடும். இதனால தான் பார்த்திங்கன்னா பேட்டரியோட லைஃப் வந்து ரொம்ப நாள் வரதே இல்லை. காலையில் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது கிக்கர் அடித்து ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். வண்டியோட பேட்டரி வந்து 2 வருஷம் வாரண்டி கொடுத்தா கூட 4 வருஷம் வரைக்கும் வரும். இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் கிக்கர் இல்லாத வண்டியில் செல்ஃப் போட்டு ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி கிக்கர் இல்லாத வண்டியில் சாவி ஆன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா டிஆர்எல் எரியும், ஹெட்லைட் எரியும். அந்த மாதிரி எரியுதுன்னா டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் எரிய விடாதீங்க. அந்த மாதிரி எரிய விட்டுட்டே இருந்தீங்கன்னா பேட்டரி வந்து டவுன் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட்டே பண்ண முடியாது. இதுதான் நம்ம பண்ணுற பெரிய தப்பு. நெக்ஸ்ட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணல, ஏன்னா சவுண்டு கேட்குன்றதுக்காக. வண்டியை ஸ்டார்ட் பண்ண உடனே பண்ணுற பெரிய தப்பு என்னென்னா, எடுத்தோடனே ஆக்சிலேட்டர் கொடுப்போம். ஆக்சுவலாக வந்து அந்த மாதிரி ஆக்சிலேட்டர் கொடுக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வண்டி நைட்டு ஃபுல்லாக நிற்கிறதால ஆயில் வந்து ஃபுல்லாக சம்புக்கு கீழே தான் இருக்கும். சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஹெட்டில் ஆயிலே இருக்காது. நீங்கள் ஸ்டார்ட் பண்ண உடனே ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்கன்னா இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து லோடு கொடுக்கறதால பிஸ்டன் ஸ்பீடாக சுற்றும். பட் ஆனால் ஆயில் இல்லாததால், லூப்ரிகேஷன் இல்லாததால் பிஸ்டன் ரிங்ஸ்லாம் வந்து சீக்கிரமாக தேஞ்சிரும். அதனால் வண்டியை ஸ்டார்ட் பண்ண உடனே கரெக்டாக ஒரு 10 செகண்டுக்கு வந்து ஆக்சிலேட்டர் கொடுக்காதீங்க. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பம்ப் வந்து ஆயில் வந்து ஃபுல்லாக மேலே தள்ளி திரும்பி ரிட்டன் வந்து திருப்பி சம்புக்கு வரதுக்கு ஒரு 10 செகண்ட் ஆகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10 செகண்டில் ஃபுல் லூப்ரிகேஷன் நடக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்கன்னா இன்ஜின் லைஃப் வந்து சூப்பராக இருக்கும். இவ்வளோ நாள் வந்து இந்த தப்பு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பண்ணுறாங்க. எடுத்தோடனே ஆக்சிலேட்டர் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா லூப்ரிகேஷன் இல்லாமல் பிஸ்டன்லாம் மூவ் ஆகிறதால ரிங்ஸ் வந்து தேஞ்சிரும். இல்லாமல் சோக் இருக்க வண்டிங்களில் காலைல ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாருமே சோக் போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. எடுத்தோடனே சோக் போட்டு ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். வண்டி ஸ்டார்ட் ஆகலைன்னா சோக் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஒன்ஸ் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் சோக்கை வந்து பழையபடி தள்ளி விட்டுருங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் சோக்கை வந்து ஓப்பன்லேயே வச்சுருக்கீங்க. அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா வண்டிக்குள்ளே ஏகப்பட்ட ஃபியூயல் போகும். ஆக்சுவலாக சோக் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினுக்குள்ளே ஃபியூயல் வந்து கொஞ்சம் அதிகமாக அனுப்பும். ஃபியூல் அதிகமாக அனுப்புறதால வந்து பார்த்தீங்கன்னா கம்பஷன் வந்து டக்கு நடக்கும். ஒன்ஸ் நீங்கள் இதை ஆஃப் பண்ணாமல் விட்டிங்கன்னா ரன்னிங்கில் ஃபியூயல் வந்து அதிகமாக போன் ஆகிட்டே இருக்கும். சுத்தமாக மைலேஜும் வராது, பிக்கப்பும் இருக்காது. ஸோ இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக இன்ஃபர்மேஷன் லேர்ன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படி தான் கைஸ் வந்து Bike வந்து ப்ராப்பராக ஸ்டார்ட் பண்ணணும். For more videos like this நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks friends.